விநோதமான உலகத்திலே பார்வித விதமான பைத்தியம். நம்ம வீட்டிலே ரோட்டிலே நாட்டிலே இப்போ கூட்டம் கூட்டமா பைத்தியம். பேனா பிடிக்கிற பெரிய மனுஷங்க பேச்சிலே எழுத்திலே பைத்தியம். பெத்தவ பிள்ளைய வளர்க்கிற வகை ஒரு பிரியமும் பாசமும் பைத்தியம். ஆணோடு பொண்ணு அளந்து நடக்கிற வயசிலே காதல் பைத்தியம். ஆண்டிக்கு கூட சமயம் கிடைச்சாக்கா அவனும் காதல் பைத்தியம். ஆண்டிக்கு கூட சமயம் கிடைச்சாக்கா அவனும் காதல் பைத்தியம். விநோதமான விநோதமான உலகத்திலே பார்வித விதமான பைத்தியம். நம்ம வீட்டிலே ரோட்டிலே நாட்டிலே இப்போ கூட்டம் கூட்டமா பைத்தியம். குலவிளக்கான தன் கொண்ட மனைவியை கூடாது என்பதோர் பைத்தியம். குலவிளக்கான தன் கொண்ட மனைவியை கூடாது என்பதோர் பைத்தியம். கெட்ட குணமான விலை மாதர் குரங்காக இருந்தாலும் ரதி என்று விரும்புற பைத்தியம். சொந்த மதியை இழந்துட்ட பைத்தியம். விநோதமான விநோதமான உலகத்திலே பார்வித விதமான பைத்தியம். நம்ம வீட்டிலே ரோட்டிலே நாட்டிலே இப்போ கூட்டம் கூட்டமா பைத்தியம். பாபத்தை தீர்க்க பக்தி மார்க்கத்தில் பணத்தை அரைக்குது பைத்தியம். பழைய சோத்துக்கும் வழி இல்லாமலே பாதையில் சாகுற பைத்தியம். உழைச்ச கூலிய கேட்கிற போது உருன்னு உருமுது பைத்தியம். உலகத்துக்கெல்லாம் உடைச்சு கொடுத்துட்டு ஓட்டாண்டி ஆகிற பைத்தியம். உலகத்துக்கெல்லாம் உடைச்சு கொடுத்துட்டு ஓட்டாண்டி ஆகுற பைத்தியம். விநோதமான விநோதமான உலகத்திலே பார்வித விதமான பைத்தியம். நம்ம வீட்டிலே ரோட்டிலே நாட்டிலே இப்போ கூட்டம் கூட்டமா பைத்தியம். மண்ணுக்குள்ளே போற மண் பொம்மை கண்ணுக்கு ஒண்ணும் தெரியாதடி, ஞானமா கண்ணும் கிடையாதடி. வெறும் உயிருக்கும் உடலுக்கும் பொருளுக்கும் புகழுக்கும் ஒட்டாம நிக்கிதடி. சத்தியம் செத்து பொழைக்குதடி, சத்தியம் செத்து பொழைக்குதடி.